அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கனவிலும் காணாத வளர்ச்சியை நீங்கள் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு எளிய பரிகாரம் போதும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறும். அடித்து தூள் கிளப்பும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களை அவமானப்படுத்தியவர்களின் வயிறு எரிய போகும் நேரமாக இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை விட மிக வலுவாக பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் அஷ்டமத்தை விட்டு விலக போகின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். மிக விரைவில் ஒன்பதில் நுழைய போகிறார். இப்படி பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருந்து ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை நோக்கி நகருகின்றன. இந்த வேளையில் குரு பகவானும் பின்னோக்கி நகர்ந்து தனஸ்தானத்தில் அமர்கிறார். எனவேதான் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவில் கனவிலும் காணாத வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பின் காரணமாக உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதே வேளையில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்களே கனவிலும் காணாத வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கும். இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாகவே மிக வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைய போகிறார். எனவே அஷ்டமத்தில் மறைந்து தனது சஞ்சார தூரத்தில் முக்கால் வாசி கடந்த இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இதுவரை அதீத அலைச்சலையும் சிரமங்களையும் சந்தித்தாலும் கூட அவற்றின் மூலமாக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை சந்திக்காத சூழலில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த தருணத்தில் தனது பார்வையில் குருவாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் மறைந்திருப்பதால் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரன் என்றாலே செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடனும் நிதானத்துடனும் இருப்பது நல்லது. ஆனால் அஷ்டமத்தில் இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய தனித்திறமையை கண்டறியக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அந்த கண்டறிந்த தனித்திறமையை உலகிற்கு வெளிப்படுத்துவதால் அற்புதமான வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் சோசியல் மீடியாக்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருப்பதால் உறுதியாகவே உங்களுடைய தனித்திறமை மேம்படுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டில் குரு இருக்கிறார். எனவேதான் நீங்களே வியக்கத்தக்க வகையில் கனவிலும் காணாத அதிரடியான மாற்றம் உண்டு. குரு பகவானின் பார்வை அஷ்டமத்தில் பதிவதால் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள் அஷ்டம பாதிப்புகளை விலக்கி நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்க போகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஒரு எளிய பரிகாரம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வை மாற்றி கொடுக்கும் என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேலும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வலம் வருகிறாருங்க குரு பகவான். வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்திருக்கும் இந்த வேலை என்பது உறுதியாகவே உச்சம் பெற்ற அமைப்பில் அவர் வக்ரம் பெற்றிருப்பதை காட்டிலும் தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாகவும் எளிதில் கைகூடும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல சுபகாரியங்களை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை விட பொருளாதார ரீதியான உயர்வையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை வெளிப்படுத்தும் புத்திரக்காரகனின் அருளால் பல நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குடும்ப வருமானம் உறுதியாகவே இந்த வாரத்தில் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வருமானத்திற்கான நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது திடீரென பண உயர்வை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தனஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் சனியும் இருக்கிறார்.
நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் சனியும் இருப்பதால் உறுதியாகவே கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்ட வாய்ப்புகள் கிடைப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்டிருந்த சூழலில், பண வரவில் இருந்த அதிக தடைகள் காரணமாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட சூழலில் இந்த தருணத்தில் அவை அனைத்தும் உறுதியாகவே நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சனியின் அமைப்பு லாபத்தை பல மடங்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் கூட்டு தொழிலாக இருந்த தொழிலை தனித்து தொடங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சியிலே தொழில் ரீதியான பல நுணுக்கமான விஷயங்களை செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாது அபரிவிதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உருவாக்கும் தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேலையை சனி பகவான் மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் மிகவும் வலுவாக ராகு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ராகு பத்தில் இருப்பது தொழில் ரீதியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அசூர வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாக மாற்றி கொடுப்பாருங்க ராகு. அதிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே வேலை இல்லாமல், வருமானம் சரியான வகையில் அமையாமல் அதிக தடுமாற்றத்தை சந்தித்து வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது எந்த காரணமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை சொல்லி உங்களை அசிங்கப்படுத்திய சூழலில், அவமானப்படுத்திய சூழலில் கனவிலும் காண முடியாத வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை ராகு உருவாக்குகிறார். சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் பல சுபகாரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சின்ன சின்ன தடைகள் முதல் பெரிய தடைகள் வரை வரலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறியக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் சப்தமத்தில் இருந்து அஷ்டமத்தில் நுழைய போகிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். பெரும்பாலும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் நட்பு கிரகமான புதன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கிருஷ்ண கிரகமான சூரியனுடனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் செய்யாமல் சற்று கவனத்துடனும் நிதானத்துடனும் அணுகுவதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் குரு சுக்கிர மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. குரு சுக்கிர மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான மங்களகரமான காரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே செவ்வாயின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. மங்களகாரகன் அஷ்டமத்தில் இருந்தாலும் மிக விரைவில் உச்சபலம் பெற போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் தருணமாக மாற்றி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக உறுதியாகவே கட்டுக்குள் வருகிறது. எனவேதான் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் ஒன்பது பத்து பதினொன்று என பல இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக வளர்புறை சந்திரனாக மாற்றுகிறார். எனவே வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் சற்று தாராளமாகவே கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து நிச்சயமாக அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று நீங்கள் என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை உங்களது மனதார முழுமையாக கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையுடனும் கிடைத்து விட்டது என்ற முழுமையான நம்பிக்கையுடனும் மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக கனவிலும் காணாத வளர்ச்சி கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதோடு அடித்து தூள் கலப்பும் நேரமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமையும். இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றம் உறுதியாகவே கிடைக்கும்.